நான் நன்னே நானே நன்னா. ஓ நன்னா நான் நன்னே நானே நன்னா.
தன்னானே நானே
நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா. ஓ நன்னா நான் நன்னே நானே நன்னா. செய்தார் மங்கையர் செங்கையில் வர்ண கவுன் கூத்து அங்கும் மெலிந்திடுமே, என் கிளிகள் எங்கும் பறந்திடுமே.
தன்னானே நானே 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 நன்னா.
ஓ நன்னா.
தானே நானே நன்னா.
செய்தார் கையை இரண்டை வீசி கண்டபடி பேச கொண்டவன் நான் அல்லடா, வடவேடுவோ கொண்டவன் நான் அல்லடா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்தார் தேசவாசியோ இத்தேசத்தில் வந்து உத்தேசம் போல் பேசுகிறாய், என் கண்ணாட்டி உத்தேசம் போல் பேசுகிறாய்.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்தார் ராமபாணம் போல காமன் கணை மீறி கண்ணை சூழட்டூதடி, என் பெண்மணி கண்ணை சூழட்டூதடி.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்தார் கோமாளி வேஷம் கொண்டு அம்மா செய்யிருட்டினிலே கூத்தாட்டம் கட்டாதடா, வடவேடுவோ கூத்தாட்டம் கட்டாதடா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்தா தன்னானே நான் நானே நான் நன்னே நான் நானே நான் நானே நானே நன்னா. ஓ நன்னா நான் நன்னே நானே நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்தா பேரான வாழை தோட்டம் பேர் விளங்கும் ஐயங்கோயில் பெருமை தன்னை சொல்ல கேளுங்கோ, மகா ஜனங்களை அருமையாக நின்னு பாருங்க.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா நானே நானே நன்னா.
செய்த பால் ஊத்தி தான் வளர்த்த பாலு கீழுவ மரம் பக்கத்தில் புத்து கண்ணு என் ஐயங்கோயில் ஜோராக அமைந்தீருக்க.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்த பூரோஜா மலர் எடுத்து புதுப்பானை பொங்கலிட்டு பொங்கலிட்டு வரும் ஜனங்கோ என் ஐயங்கோயில் ஜோராக அமைந்திருக்க.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்த வாரத்திலே இரண்டு முறை வந்திடும் ஜனங்கள் கோடி மாட்டு வண்டி ஊட்டி ஓட்டியே ரயில் மார்க்கமாக வந்திடும் ஜனங்கள் கோடியே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்த புற்றினிலே நீர் எடுத்து புண்ணியரை தான் நினைத்து நெற்றியிலே பூசினாரே என் ஐயங்கோயில் தீராத வினை தீர்ப்பாரே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்த பாம்புடன் பாப்பராணி பச்சோந்தி செந்தேழு பட்டென்று கொட்டி விட்டால் அதன் விஷத்தையே சற்றே இறக்கிடுவார்.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்த கண்ணோடு காமாலை கைகால் சூற வாங்கி கண்டோர் வீணை வைத்தியம் என் ஐயங்கோயில் ஜோராக அமைந்திருக்க.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்த புற்றினிலே நீர் எடுத்து புண்ணியரை தான் நினைத்து நெற்றியிலே பூசினாரே என் ஐயங்கோயில் தீராத வினை தீர்ப்பாரே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
செய்த புற்றினிலே நீர் எடுத்து புண்ணியரை தான் நினைத்து ஆடு குட்டி மாடு மண்டங்கள் ஓ பூசினால் ஆபத்து நீங்கிடுமே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானா தானே நானே நன்னா.
அதை தங்காடுகின்ற பாலருக்கு இங்க அபத்தொன்றின் நேராமல் ஐயன் துணை இருப்பார். யாரணி ஐயன் துணை இருப்பார்.
தன்னானே நானே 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 நன்னா.
ஓ நன்னா நானே நானே நன்னா.
வாரத்திலே ரெண்டு முறை வந்திருக்கும் ஜனங்கள் வண்டி மாட்டு வண்டி பூட்டி ஓட்டியே மார்க்கமாக வந்திருக்கும் ஜனங்கள் கோடியே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நன்னா நானே நானே நன்னா.
ஆயிரம் வெள்ளியும் திங்களும் பொங்கல புஸ்தகம் ஐயஞ்சாயின் நதியில் லாரணி ஐயஞ்சாயின் நதியில்.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நன்னா நானே நானே நன்னா.